ஆகாஷ் காதல ஜெயிக்கணும்னா மாப்பிள்ள மனச மாத்துறத தவிர வேற வழியே இல்லப்பா.
சரியா சொன்ன அமிர்தம்.
ராகவ், வேற சாய்ஸே இல்லடா. ப்ளீஸ் ஏதாவது செஞ்சே ஆகணும்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல?
வரங்க.
ஆமா ஆமா, பொண்ணு வீட்டார் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
நீங்க எந்த பக்கம் போறீங்க?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பா வர்றோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்க முன்னாடி கிளம்புறோம், வாங்க
வாங்க.
அங்க பாருடா, அனுமுகத்தை பாரு. அவங்க அப்செட்டா தாண்டா இருக்காங்க. அவங்க முகம் சந்தோஷமாவே இல்லை. நான் சொன்னதை யாருமே நம்பலல்ல. இப்ப பாரு, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கலடா.
நீங்க கால் பண்ணுவீங்கன்னு நான் வெயிட் பண்ணேன். ஆனா நீங்க பண்ணவே இல்லை. இதுக்கப்புறமாவது உங்க காலை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்ல?
ராகவ், அவங்கிட்டலாம் பொறுமையா பேசிட்டு இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அவ அணுகிட்ட எப்படி வளைஞ்சுக்கிட்டு இருக்கான் பாரு. பாரு, இந்த தேங்காயை வச்சு அவன் மண்டையிலே வீச போறான்.
தம்பி, வன்முறை வேண்டாம்ப்பா, பேசி தீர்த்துக்குவோம். ஓடியா கீழே.
டேய், கண்ட்ரோல் யோர்செல்ஃப். நீ அவங்கள்ட்ட பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் இனிமேலாவது மறக்காம எனக்கு கால் பண்ணுவீங்கல்ல? ஓகேங்க. எனக்கு இங்கேருந்து போகவே மனசு வரலைங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு.
அறிவு, நாங்க கிளம்புறோம், நீ இங்கே இருந்துட்டு பொறுமையா வா.
இல்ல, இதோ வந்துடுறேம்மா. அம்மா எப்பவுமே இப்படிதான், ரொம்ப ஜாலி டைப். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ சரிங்க, அப்போ நான் கிளம்புறேங்க. வரேங்க. ம்.